சின்ன வயசுல சைக்கிள்ல பொரி உருண்டை பொரி உருண்டை அப்படின்னு கத்திக்கிட்டு வருவாங்க. இன்னமும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அந்த பொரி உருண்டை ரெசிபி தான் இன்னைக்கு நான் உங்களோட வந்து பகிர்ந்திருக்கேன். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்ப இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சு வரணும். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஒரு வடிகட்டியை வச்சு பாத்திரத்துல இந்த வெல்லம் தண்ணியை வந்து வடிகட்டிக்கணும். ஒரு கப் வெல்லத்துக்கு வந்து மூணு கப் அளவுக்கு பொரி எடுத்திருக்கேன். பொரி நல்லா மொறுமொறுன்னு இருந்தா தான் நல்லா வரும் உங்களுக்கு. வடிகட்டின வெல்லம் தண்ணியை கடாயில சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுறணும். இதுக்கு பாவு பதம் ரொம்ப முக்கியம். பாவு பதம் கரெக்டா இருந்தா தான் உங்களுக்கு உருண்டை வந்து நல்லா பிடிக்க முடியும். பாவு பதம் பாத்தீங்கன்னா இந்த வெல்லத்தை எடுத்து ஒரு பிளேட்ல தண்ணி எடுத்துக்கிட்டு அதுல ஊத்தும் போது நல்லா கெட்டியா இந்த அளவுக்கு வரணும். இந்த அளவுக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு எடுத்து வச்சிருந்த பொரியும் சேர்த்து நல்லா கடகடன்னு வந்து கலரி விட்டுக்கோங்க. உருண்டை பிடிக்கும் போது கையில ஒட்டாம வர்றதுக்கு கையில கொஞ்சமா அரிசி மாவை தடவிக்கிட்டு உருண்டைகளை வந்து பிடிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சூடா இருக்கும் போதே பிடிக்கும் போதுதான் உங்களுக்கு உருண்டைகள் வந்து நல்லா வரும். அவ்வளவுதாங்க, பொரி உருண்டை ரெடி ஆயிருச்சு. இந்த ரெசிபியை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. டாடா, பை.